மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
Airport மூர்த்தி அவர்களுடைய case வந்து இப்போ அவருக்கு வந்து போலீஸ் கஸ்டடியா இல்ல ஜாமீனா, அதாவது பெயிலா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய அளவுல வந்து பேசும் பொருளா இருக்கிற ஒரு விஷயம். ஸோ நாம் தமிழர் கட்சி சார்பில் எக்கச்சக்கமான வழக்கறிஞர்கள் எல்லாருமே அங்க வந்து கொண்டு போய் சேர்த்து வெறித்தனமா, எப்படி வெறித்தனமா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எஃபர்ட் எவ்வளவு போட முடியுமோ அவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஒரு புறம் வந்து அரசு சார்பில் அவரு வந்து நாங்க போலீஸ் கஸ்டடியில தான் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதனுடைய விசாரணை அப்படிங்கிறது ரெண்டு புறம் ரெண்டு இடங்கள்ல அது என்னென்ன அப்படிங்கிறதுலாம் டீகோட் பண்றேன் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த விஷயம் பத்தி தான் நம்ம இன்னைக்கான வீடியோல கவர் பண்ண போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அண்ட் நம்மளோட சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே ரொம்ப அதிகமாக இருக்கு. நிறைய பேர் வந்து உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் அண்ட் நிறைய சொல்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களாம் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கும்ல, அந்த நம்பிக்கையில தான் நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்றது. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு சேனல் பத்தி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இல்லை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அண்ட் வீடியோக்குள்ள போலாம். ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வரும்போது நம்ம கிட்ட வந்து இருந்திருக்காங்க, நம்மளுக்காக வேலை பார்த்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப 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 எவ்வளோ ரொம்ப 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 கான்சியஸா அவங்க இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படியே ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லி விடாம கார்னர் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு எந்த கட்சிகள் நினைச்சாலுமே நின்று களத்துல இறங்கி போராடுறது அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு ரத்தத்திலே ஊறுற ஒரு விஷயமா தான் இருக்கு. அண்ட் இப்ப பாருங்களேன், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் என்ன பண்றாரு, திருமாவளவன் அவர்களுக்கு அப்போஸ் ஆகுறாரு. ஸோ இது ஆப்வியஸ்லி we know, இது என்ன திடீர்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா உண்மை அதுதான் அப்படிங்கிறது தெரியும். ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலுமே நீ வந்து ஒரு விஷயம், உனக்குன்னு ஒரு கோட்பாடு, உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, உன்னுடைய மக்கள் நம்மளுடைய மக்கள் அப்படின்னு நமக்காக நீ நிக்காம நீ கொஞ்சம் திசை மாறுற அப்படிங்கிறத ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டு அவரை கொஞ்சம் மையப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. சோ இவருடைய கொள்கை, இவருடைய எல்லாத்தையும் மறந்துட்டு திமுக பின்னாடியே போவதற்கான காரணம் என்ன? நீங்க முழுக்க முழுக்க திமுகவினரா ஆயிட்டீங்களா? நீங்க வந்து ஜஸ்ட் அவர் கூட கூட்டணியா தான் இருக்கிறீங்க, கரெக்டா? ஆனா உங்களுக்கான கொள்கைகள் வேற இல்ல. ஆனா எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் பின்னாடி ஏன் போற அப்படிங்கிறது தான் ஏர்போர்ட் மூர்த்தி ரொம்ப ரொம்ப அதிகமா வச்சுட்டு இருந்தாரு. சோ பொதுவா திருமாவளவன் அவர்களும் அவர்களுடைய கட்சி சார்ந்தும் அந்த எல்லாத்தையுமே டோட்டலா அவங்களை டேமேஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற ஒரு பதில் டேமேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சபடி இவங்க வந்து எங்களுடைய கேஸ்டை தப்பா பேசிட்டாங்க, இவங்க வந்து எங்களை தப்பா ஒரு மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸை அகேன்ஸ்டா திருப்பிடுவாங்களாம். ஆனா இன்னைய சூழ்நிலைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற காரணத்தினால எந்த விதமான விஷயமும் இவர் மேல குற்றச்சாட்டை சொல்லவே முடியாது. ஏன்னா நீ ஒரு படத்துல கவின் நடிச்சிருப்பாருல்ல, டாடா படம்னு நினைக்கிறேன் கரெக்டா. ஸோ அதுல வந்து அவர் சொல்லியிருப்பாரு, நான் நல்லா இருக்கணும், ஆனா உன்னை விட நல்லா இருந்திருக்க கூடாதுல அப்படின்னு சொல்லி. ஸோ அதே கதை தான், நல்லா இருக்கலாம். ஏர்போர்ட் மூர்த்தி வந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்தவன் முன்னேறான், பண்ணிட்டோம், ஏதோ பண்றான், ஓகே பண்ணட்டும். ஆனா நம்மளை விட பீட் பண்ணி எங்க முன்னாடி போயிடக்கூடாதோ அப்படிங்கிறதும், முன்னாடி போயிடவே கூடாது அப்படிங்கிறதும் அங்கதான் சிக்கலே. ஸோ நீ நல்லா இருக்கலாம், ஆனா என்னை விட நீ நல்லா இருக்கக்கூடாது, என்னை விட நீ என்னை மிரிச்சுட்டு நீ நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இங்க மோஸ்ட்லி அப்ளைட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் என்னவா இருக்கு அப்படின்னா திருமாவளவன் அவர்களை டார்கெட் பண்றது மட்டுமா தான் இருக்கு. ஸோ இவர் நம்ம இந்த கதை எல்லாமே தெரியும், நம்ம திரும்பவும் அதை ஆரம்பிக்க வேணாம். தாக்குதல் பண்ணாங்க, நடந்துச்சு, இது வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு, அங்க போயிட்டு ஒரு பெரிய சர்ச்சை ஆச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சு. அண்ட் நாம் தமிழர் கட்சி சார்பில் கிட்டத்தட்ட நிறைய வழக்கறிஞர்கள் 6 பேர்கிட்ட நினைக்கிறேன், எல்லாரையும் கொண்டு போயிட்டு அங்க நீதிமன்றத்துல இருந்து எல்லாரும் எந்த அளவுக்கு வாதாட முடியுமோ அந்த அளவுக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்காக வாதாடி இருக்காங்க. ஸோ நீதிபதிகளும் பாக்குறாங்க, தெளிவா அவங்களுக்கு புரியுது. அங்க வந்து இவருடைய டிஃபென்ஸ், செல்ஃப் டிஃபென்ஸா தான் அவர் பண்ணியிருக்காரே தவிர டார்கெட் பண்ணியெல்லாம் அங்க யாரையும் தாக்கல அப்படிங்கறத நீதிபதிகளும் சொல்றாங்க. ஈவன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுமே சொல்றாரு. சோ இது கொஞ்சம் தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறாங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில அவருக்கு எப்படியா இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி பெயில் மட்டும் கிடைக்க கூடாது அப்படிங்கறதுல அரசு தரப்புல இருந்து வக்கீல்கள் ஆஜராவாங்க பாத்தீங்களா, விசிகா தரப்புன்னு வச்சுக்கோங்களேன். சோ இவங்க எல்லாம் ஆஜராவாங்க இல்லையா, இவங்க சொல்ற விஷயங்கள் அவருக்கு வந்து நீங்க பெயில் கொடுக்க கூடாது, அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில் நாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. சோ இந்த ஒரு டிபேட் அப்படிங்கிறது அதிகமா போயிட்டு இருக்கு. சோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற விஷயங்கள் எங்க நடக்குது, எந்த கோர்ட்ல அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் செஷன் கோர்ட்ல தான் நடக்குது. சோ இங்க வந்து பெயில் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கும்போது அரசு தரப்பு வக்கீல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரை வந்து நாங்க போலீஸ் கஸ்டடியில வைக்கணும்னு சொல்றாங்கல்ல, நீங்க என்ன திடுதிப்புன்னு போலீஸ் கஸ்டடி அப்படின்னு சொல்லி வக்கீல், அதாவது டிஸ்ட்ரிக்ட் செஷன் கோர்ட்ல இருக்கிற நீதிபதிகள் கேட்கும் போது கரெக்டா இவங்க சொல்ற அகைன் காரணம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு பெட்டிஷன் ஒண்ணு போட்டிருக்கோம், நாங்க வந்து எழும்பூர் ஓகேவா எக்மோர்ல இருக்கிற நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் ஒண்ணு போட்டிருக்கோம், அந்த பெட்டிஷன் படி அவரை வந்து நீங்க அனுப்பக்கூடாது போலீஸ் கஸ்டடியில, அதுக்கான ஒரு முடிவு வரல ஓகேவா, நீங்க அதுக்காக வெயிட் பண்ணணும், இப்பெல்லாம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, சரி கொடுங்க, நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற நீதிபதிகள் கேட்கறாங்க. ஆனா நம்பரை இல்ல போயிட்டு இருக்காங்க, இப்பதான் போயிட்டு இருக்காங்க, போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி நடந்த விஷயங்களை எப்படியெல்லாம் வந்துட்டு மடைமாற்றம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ப்ரொலாங் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. சரி எங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியல, சரி இவ்வளவு தூரம் பண்றீங்க, சீக்கிரமா பண்ணுங்க, மார்னிங் நடக்கிறத நான் ஈவினிங் தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் ஈவினிங் தள்ளி வச்சிடுறாங்க. ஸோ இதுக்கு நடுவுல அவங்க எப்படியாவது எதையாவது பண்ணணும், எதையாவது பண்ணி அவரை வந்து பெயில மட்டும் விடக்கூடாது, நம்ம எப்படியாவது கொஞ்ச நாள் இப்போ வந்து நம்ம இதை பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சியோ இல்ல கொடுக்கவே முடியாது அப்படின்னாலும் போலீஸ் கஸ்டடியில அவங்க அனுப்பல அப்படின்னாலும் இது கொஞ்ச நாள் அப்படியே ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஆற போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அவர் ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் டார்கெட் பண்ணி தாக்கப்பட்ட நபர்களுடைய ஒரு பெரிய எண்ணமாவும் இருக்கு. இவர் என்ன தாக்குனாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணதுல இருந்து எல்லாத்தையுமே டோட்டலா பார்த்தா ஜெயிலுக்கு அவர் போய் இருக்கணும். ஸோ மாத்தி மாத்தி இது வந்து ப்ரூவ் பண்ணி அவர் போயிட்டு இருந்தாருன்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்குமே அப்படின்னும் அந்த மாதிரி நிறைய நம்ம அதெல்லாம் ரொம்ப பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நானு. சரி, அதனால என்ன ஆகுது அப்படின்னா இப்போதைக்கு என்ன உங்களுக்கு ஃப்ராங்கா புரியுதா, ஏர்போர்ட் மூர்த்தி பெயில்ல வந்து வெளில வரக்கூடாது, அவர் போலீஸ் கஸ்டடியில போகணும் அப்படிங்கிறது தான் பயங்கர டார்கெட்டா அங்க நடக்குதான். சோ இந்த விஷயம் வந்து இப்படியே சுத்தி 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 இது எவ்வளவு நேரம் தான்டா போவோம், இவங்களும் என்னதான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, சரி நீங்க எதுக்கு தாங்க போலீஸ் கஸ்டடி, அவர் தான் வந்து என்ன நடந்துச்சு வீடியோ ஆதாரத்தோட நீங்க எல்லாத்தையுமே பாத்துட்டீங்க, நம்ம எல்லாருக்கும் தெளிவா தெரியுது, பட் போலீஸ் கஸ்டடி ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அவரை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கிட்ட வந்து வாக்குமூலம்லாம் வாங்குவாங்க இல்லையா. சோ அந்த எஃப்ஐஆர் கிட்டலாம் ஃபைல் பண்ற நேரத்துல பேனா கத்தியை வந்து நான் தூக்கி போட்டுட்டேன், அதை வந்து நான் அதை வச்சு நான் டிஃபென்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நான் வரும்போது கார்ல தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ ஒரு ஆயுதமா கையில வச்சு யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னா இவர் பெரிய கல்பரேட்டா இருப்பாரு போல. இவர் எங்க போட்டாரு, என்ன ஏது, அது எங்க வச்சிருந்தாரு, அது எங்க வாங்கினாரு, நாங்க நிறைய வந்து விசாரணை எல்லாம் பண்ணணும். So police custody is must அப்படின்னு சொல்லிட்டு லாயர்ஸ் பயங்கரமா டிஃபென்ஸ் பண்றாங்க. சரி டிஃபெண்ட் பண்றீங்க கரெக்ட், அட்லீஸ்ட் வந்து அந்த பெட்டிஷன் கேஸ் நம்பரை கொடுங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ இதே மாதிரி இங்க அலக்கழிச்சு இது பயங்கரமா போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் ஃபைனலி இப்போ இந்த நீதிமன்றத்துல நடக்கிற இந்த கேஸ் லைக் வந்து இப்போ அவர் வந்து பெட்டிஷனோட நம்பரை கொடுக்கணும். இது வந்து கொடுக்கல அப்படின்னா திரும்பவும் இது பெயில் கொடுக்க முடியாம தள்ளி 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 போகும் இல்லையா. இதுதான் இவங்களுடைய மேஜர் பிளானா இருக்கு. பட் அஃப்கோர்ஸ் அந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எக்மோர்ல இந்த கேஸ் நடக்குதுல்ல, இப்ப பெட்டிஷன் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறீங்கல்ல, அங்க ஃபைலும் பண்ணிட்டீங்கல்ல, அங்க ஒரு முடிவுன்னு ஒண்ணு வரும்ல, லைக் அவங்க போலீஸ் கஸ்டடியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வரும். அந்த முடிவு போலீஸ் கஸ்டடி அப்படின்னா it is okay. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த நாள் நீங்க அங்க நடக்கிற அதே தினத்துல நான் வந்து பெயில் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கறத நானும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய விவாதங்கள் நடந்திருக்கு. சோ இப்போ ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சி ஒரு வேளை அவங்க பெயில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆட்டம் தாங்க முடியாதே, நம்ம அதெல்லாம் வந்து எப்படி தாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளா முடிஞ்சிட போகுது அப்படிங்கிறதுனாலேயே ஐயோ கொடுத்துடக்கூடாது, போலீஸ் கஸ்டடி மஸ்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 தயக்கம் காமிக்காம துணியோடு இருந்துட்டு இருக்காங்களாம். But end of the result என்னவா இருக்கும், ரெண்டு பக்கமும் வந்து ஒரே டேட்ல நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு, இப்போ கிட்டத்தட்ட நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப அப்படியே அள்ள மோதிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷனை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க, இதுல நாம் தமிழர் கட்சியா இல்ல இவரா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பெயில்ல வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை பயங்கரமான விமர்சனம் பண்ணிருக்காரு. I think ஒரு 2 days before Vanniyarasu அவர்கள் பயங்கரமா பேசியிருந்தாரு. ஈவன் அவர் வந்து வெளியிட்டிருந்த அந்த ஒரு மெசேஜுக்கு கமெண்ட்ஸை கூட ஆஃப் பண்ணியிருந்தாரு. ஏன்னா திட்டுவாங்கல்ல, எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாதுல்ல. அவர் என்ன திட்டியிருந்தாருன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறவன், அப்படியே ஒரு ஊர் அந்த மாதிரி ரொம்ப அப்யூசிவான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவனுக்காக வழக்கறிஞர்களை கொண்டு போயிட்டு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் நிற்கிறார் அப்படின்னா உங்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு எங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியில தாக்கியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் என்ன நடக்குது, அண்ட் ஃபைனல் the result என்ன அப்படிங்கிற மாதிரி டீடைல் அண்ட் டெப்தா உங்களுக்கு நான் டீகோட் பண்றேன். வரட்டும், ரிசல்ட் வரட்டும், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அண்ட் நிறைய அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், நிகழ்கால நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.